இங்க நம்ம ஹீரோ மேல ஒரு தப்பான பழி போட்டு ஜெயில அடைச்சிடுறாங்க. அங்க அவருக்கு ஒரு ஈ பேசுறது கேக்குது. அதுக்கப்புறம் அந்த ஈ அவரு ஃப்ரெண்ட் ஆகுறாரு. அந்த ஈக்கு அவர் லவ்லின்னு பேர் வைக்கிறாரு. இப்ப நம்ம ஹீரோவுக்கு ஜெயில பெயில் கிடைக்குது. அதனால அவர் அந்த ஈ கிட்ட சொல்லாமலே வெளியே வந்துடுறாரு.
இப்ப ஹீரோ வீட்டுக்கு போனாலும் லவ்லியோட ஞாபகமாவே இருக்கு. அவனும் அந்த ஜெயில் பக்கம் அடிக்கடி வந்து வந்து பாக்குறான். ஆனாலும் அது அவளால பார்க்கவே முடிய மாட்டேங்குது. அதே நேரத்துல அந்த லேடிட்ட போயிட்டு அவனோட சீனியர் ஆபீசர் உன்னாலதான் அவன் ஜெயிலுக்கு போயிட்டான், ஒழுங்கா போய் அந்த காண்டம் உன்னோட தான் சொல்லுன்னு கேக்குறான். அதுக்கு அந்த லேடி சொல்லுது, என் புருஷன் துபாயில இருக்கான், எனக்கு ஒரு குழந்தை இருக்கு, இப்ப போய் நான் சொன்னா எனக்கு தான் அசிங்கம், என்னால போய் சொல்ல முடியாதுன்னு சொல்லிடுறா. ஆனாலும் அவளுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியாவே இருக்கும். இப்ப கோர்ட்டு கேஸுக்கு வருது. அப்ப கேக்குறாங்க. அதுக்கு அந்த லேடி சொல்றா, ஏதோ சின்ன பையன் தெரியாம பண்ணிட்டான், என்னடா அவனோட எதிர்காலம் கெட்டு போக வேணாம், நான் இந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்றான். இல்ல சார், என்னை கொண்டு ஜெயிலே போடுங்க, நான் பண்ணது தப்புதான்றான். ஆக்சுவலா அவன் அங்க போன லவ்லியை பார்க்கலான்னு சொல்லிட்டு அவன் அப்படி சொல்றான். ஆனா ஜட்ஜோ இந்த அம்மா கேஸை வாபஸ் வாங்கின காரணத்தால அந்த கேஸையே தள்ளுபடி பண்ணிடுறாங்க. நம்ம ஹீரோ மேலேயும் கேஸே இல்லாம பண்ணிடுறாங்க. இப்ப ஹீரோ சோகமா அவன் எப்பவும் உட்கார்ற கடையில போய் உட்கார்ந்துருக்கான். அந்த நேரம் பார்த்து அவனுக்கு லவ்லியோட வாய்ஸ் கேக்குது. அவனை சுத்தி முத்தி லவ்லி இங்கே இருக்க இங்கே இருக்கேன்னு கேக்குறான். ஆமாப்பா உன்னை பார்க்க பஸ் பிடிச்சி வந்தேன், ஆனா எனக்கு பஸ்ஸுக்கு டிக்கெட்டே இல்லை தெரியுமான்னு சொல்லுது. இதை கேட்டு அவனும் சந்தோஷமா சிரிக்கிறான். அதே நேரத்துல ஹீரோ கிட்ட ஒருத்தன் வம்புழுத்துட்டே இருப்பான். அந்த நேரம் பார்த்து அந்த ஈய போட்டு அடிச்சிடுறான். அவன் அடிச்ச அடியில ஈ போய் மயங்கி விழுந்துருது. அதே நேரத்துல ஹீரோவும் அவங்க கிட்ட போயிட்டு ஏன்டா ஈ அடிச்சேன்னு சொல்லி சண்டை போடுறான். ஹீரோவையும் அந்த ஆளை அடிச்சு போட்டுறான். இப்ப ஹீரோ ஒரு பக்கம் மயங்கி விழுந்துடுறான், ஈ ஒரு பக்கம் மயங்கி விழுந்து கிடக்குது. இப்ப ஹீரோவோட வாய்ஸ் கேக்குற மாதிரி அந்த ஈக்கு கேக்குது. உடனே ஈ எழுந்து ஹீரோவையும் எழுப்புது. இப்ப ஹீரோவும் அந்த ஈயும் அவங்கள அடிச்சவனை போட்டு அடி அடின்னு அடிச்சு அங்கேருந்து கிளம்பி போறாங்க.
அங்கேருந்து
அதுக்கப்புறம் அந்த ஊர்லயே ரொம்ப அழகான ஒரு இடத்துக்கு போறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஈ கூட பேசுற பவர் கிடைச்சா நீங்க என்ன செய்வீங்க? அது கூட ஃப்ரெண்ட் ஆவீங்களா இல்ல அடிச்சு சாவடிச்சிருவீங்களா? ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.